Yellow City Properties and Development சார்பாக அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த ப்ராப்பர்ட்டி வந்துங்க முத்தூர் டவுன்லேருந்து ஒரு 3.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஊரை ஒட்டியே ஊரடி தோட்டமாக அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் 72.50 சென்ட்டுங்க, 72.5 சென்ட்டுங்க. இதில் ஒரு தனி வீடு, வாரத்தில் 4 நாட்கள் முறையுள்ள கிணறு, ஒரு தனி போரு, அது போக மரங்கள், சப்போட்டா, மாமரம், கொய்யா இந்த மாதிரி இருக்குதுங்க. வாழை எல்லாம் இருக்குதுங்க. இடையில மாடு கட்டுறதுக்கு வந்துங்க கட்டுத்தரை முதற்கொண்டு எல்லாமே இருக்குதுங்க. ஊரடி பார்த்திங்கன்னா அதுதான் ஊருங்க. ஊர்லேருந்து ஒரே ஒரு தோட்டம் தான் கேப்புங்க. ஊரை ஒட்டியே தோட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அக்கம் பக்கம் எல்லாம் வீடுகளும் அமைந்துள்ளதுங்க. மொத்தம் வந்துங்க இதில் 72.5 சென்ட்டுங்க இந்த தோட்டம். இந்த 72.5 சென்ட்டில் பார்த்தீங்கன்னா 30 மரம், சுற்றுக்காலில் இருக்கிற 30 மரம் எல்லாமே தென்னை மரம் பூராமே காப்புங்க. ஆல்ரெடி வந்து காப்பு மரம். இடையில வந்துங்க ஒரு 40 மரம் வச்சு 4 வருஷம் ஆச்சுங்க. அது கிட்டத்தட்ட ஒரு வருஷத்தில் காப்புக்கு வந்துடும். கிட்டத்தட்ட 70 தென்னை மரம் டோட்டலாக ஆச்சுங்க. அது போக 2 மாமரம் இருக்குதுங்க. ஒரு சில கொய்யா வகைகள், சப்போட்டா இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட அளவிலான மரங்களும் இடையில வீட்டு யூஸ்க்காக இருக்குதுங்க. அது போக இதில் வந்துங்க ஒரு கிணறு ஒன்று இருக்குதுங்க. இந்த ஏரியா பொறுத்த அளவுக்கு LBP தண்ணிங்க. காட்டுக்கு வந்து LBP பாசனம் இருக்குதுங்க. கிணறு வந்து தண்ணி மேலேயே கிடக்குதுங்க தற்போதைக்கு. இந்த கிணத்துல வந்துங்க நமக்கு வாரத்தில் 4 நாள் பங்கு இருக்குங்க. அதனால் தண்ணிக்கு பிரச்சனையே கிடையாதுங்க. 72 சென்ட் அளவுள்ள இந்த தோட்டத்தோட மொத்த விலைங்க 47 லேக்ஸ் கேட்டிருக்காங்க. எல்லா வசதியும் இருக்குதுங்க. நீங்கள் வந்தீங்கன்னா அப்படியே குடி இருந்துட்டு தோட்டமும் அப்படியே பராமரிச்சுக்கிட்டு ஒரு அளவான ஃபேமிலிக்கு இது அப்படியே அம்சமாக செட் ஆகுங்க. உங்களுக்கு வீடு வந்து டபுள் பெட்ரூம், நல்லா பெரிய வீடுங்க. 4-5 பேர் இருந்தாலும் நல்லா தாராளமாக தங்கலாமுங்க. ஒரு தனியாக போர் இருக்குதுங்க இதுக்குள்ளார. தண்ணிக்கு பிரச்சனை இல்லை. LBP ஏரியாங்கிறதுனால இந்த முத்தூர் ஏரியா வந்து தண்ணிக்கு பிரச்சனை இருக்காதுங்க. LBP பாயறதுனால தண்ணி போக்குவரத்து ஒரு பிரச்சனை இல்லைங்க. அக்கம் பக்கம்லாம் வீடு இருக்கிறதுனால பாதுகாப்புக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. உங்களுக்கு வந்து வீட்டில் இருந்துக்கிட்டு மாடுகள் வாங்கி வளர்த்தலாங்க. கட்டுத்தரம் முதற்கொண்டு எல்லாமே இருக்குது. ஒரு இயற்கையான முறையில் வீடு, தோட்டம் இப்படி லைஃப் ஸ்டைலை ஓட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது அருமையாக செட் ஆகுங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்ம நம்பர் கூப்பிடுங்க, வந்து தோட்டத்தை பாருங்கள். ஒரு 50 லட்ச ரூபாய் பட்ஜெட்டில் தோட்டத்தை உலாவிட்டு இருக்கிறவங்களுக்கு இது செட் ஆகுங்க. 47 லேக்ஸ் கோட் பண்ணியிருக்காங்க.
அதில் கொஞ்சம் லிட்டில் பிட்டாக கொஞ்சம் குறைச்சி கொடுப்பாங்கங்க. முத்தூர் டவுன்லேருந்து ஒரு 3.5 கிலோமீட்டர் தானுங்க. 5 நிமிஷத்தில் நீங்கள் முத்தூர் டவுனுக்கு அதிகபட்சம் போயிடலாங்க. ஈரோட்டிலேருந்து வந்தோம்னா 38 கிலோமீட்டர் வருதுங்க. ஸோ வந்து எல்லா வசதிகளும் இருக்குது. நம்ம அப்படியே வந்து குடியே இருக்கிறதுனாலும் இருக்கலாமுங்க. ஊரை ஒட்டியே இந்த தோட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. 10 அடி அகல மண் பாதை வசதியில் இந்த தோட்டத்துக்கு வந்துக்கலாமுங்க. உங்கள் நண்பர்களுக்கு யாருக்காவது தோட்டம் தேவைப்பட்டால் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். மேலும் வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கங்க.